ஸ்டண்ட் மேனாக தனது சினிமா வாழ்க்கையை ஆரம்பித்தவர் தான் மொட்டை ராஜேந்திரன். நூற்றுக்கணக்கான படங்களில் ஸ்டண்ட் டபுளாக பணியாற்றிய மொட்டை ராஜேந்திரன் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பிதாமகன் திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் நடித்து நடிகராக அறிமுகமானார். அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான நான் கடவுள் திரைப்படத்தில் வில்லனாக நடித்தது மூலமாக பிரபலமும் ஆனார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாஸ் என்கிற பாஸ்கரன் திரைப்படத்தில் மொட்டை ராஜேந்திரன் வில்லத்தனமான நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்தது அனைவரையும் ரசிக்கவும் சிரிக்கவும் வச்சதுன்னு சொல்லலாம். அதனால் நகைச்சுவை கதாபாத்திரத்திலே நடிக்க தொடங்கினார் மொட்டை ராஜேந்திரன். மிளகா திரைப்படத்தில் வில்லனாக இவரது நடிப்பு அனைவரின் பாராட்டையும் பெற்றதுன்னு சொல்லலாம். இவரது மொட்டை தலைக்கும் தனித்துவமான குரலுக்கும் ரசிகர்கள் ஏராளமாக இருக்கிறாங்க. தொடர்ந்து பட்டத்து யானை, ராஜாராணி, சீமராஜா, இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, நானும் ரவுடிதான், கோலமாவு கோகிலா, தில்லுக்கு துட்டு டூ, எம்ஜிஆர் மகன், டிடி ரிட்டர்ன்ஸ் போன்ற பல வெற்றி படங்களை நடிச்சிருக்காரு மொட்டை ராஜேந்திரன். இந்நிலையில தற்போது இந்த வயதிலும் உடம்பை கட்டுக்கோப்பாக வைப்பது பற்றிய ரகசியத்தை பகிர்ந்திருக்கிறார் மொட்டை ராஜேந்திரன். அவர் என்ன கூறியிருக்காருன்னா, எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசாச்சு, சாப்பாட்டில் எந்த கட்டுப்பாடும் பண்ண மாட்டேன், என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவேன், வீட்டில் எதுவும் இல்லைன்னா தயிர் ஊறுகாய் வாங்கி சாதம் கூட வச்சு சாப்பிடுவேன், ஆனால் தினமும் தவறாமல் ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்வேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு மொட்டை ராஜேந்திரன். அதனால தான் என்னுடைய அறுபத்தி ரெண்டு வயசுலையும் என்னோட பாடி இப்படி கட்டுமஸ்தா இருக்குன்னு சொல்லி அவர், அவருக்கு சுகர் வராமல் இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா அந்த மாதிரி உடற்பயிற்சி செய்யறதுனால தான் சொல்லி ரொம்ப போல்டாகவே சொல்லியிருக்காரு. இவருடைய இந்த பேச்சு நிறைய இளைஞர்களுக்கு இப்போ உத்வேகமாக அமையலாம். ஏன்னா அறுபத்தி ரெண்டு வயசுல இப்படி சிக்ஸ் பேக் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஆச்சரியப்படலாம். அதற்கு மிக முக்கியமான காரணம் அவர் ஸ்டண்ட் மேனாக இருக்கிறதுனால தினமும் உடற்பயிற்சி செஞ்சே ஆவாராம். அவர் கொடுக்குற எல்லாத்தையுமே சாப்பிடுவாராம். சாப்பிட்டுட்டு உடற்பயிற்சி செய்கிறதுனால அவர் உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கட்டிங்ஸ்லாம் வருதுன்னு சொல்லி ஒரு பேட்டியில் கலகலப்பாக அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதே பேட்டியில் உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி முடியெல்லாம் கொட்டிருச்சு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மௌனம் சாதிச்ச அவர் அவர் உண்மையை சொன்னாராம். ஆந்திராவில் வந்து ஒரு ஷூட்டிங் நடக்கும்போது அந்த ஷூட்டிங்கில் வந்து தண்ணியில் குதிக்கிற மாதிரி ஒரு சீன் இருந்ததாம். அந்த குதிக்கும் போது டூப்பே போடாமல் டமால்னு அவர் குதிச்சிட்டாராம் கிரேன்லேருந்து. அப்படி குதிக்கும்போது அந்த தலையில் வந்து பார்த்தீங்கன்னா முடி எல்லாமே அடுத்தடுத்த நாள் கொட்டிக்கிட்டே இருந்ததாம். ஒரு நாள் மொத்த முடியும் போச்சாம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுதாம் அந்த தண்ணியில் வந்து ஒரு கெமிக்கல் கலக்கப்பட்டிருக்காம். அந்த ஊரில் மெர்க்குரிக்காக செய்யப்பட்ட அந்த கெமிக்கல் விஷயத்தை வந்து இவர் தலையில் பட்டதுனால மொத்தமாக இவர் முடியெல்லாம் போயிடுச்சாம். அதனால் வந்து சினிமா துறையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டண்ட் மாஸ்டராகவே நாற்பது வருஷம் தள்ளிய இவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி நடிகனாக உருவெடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் படத்தில் இருந்தால் போதுமா, படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடுன்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிற அளவுக்கு தன்னுடைய தனித்திறமையும் நடிப்பு திறமையும் காட்டிய நம்ம மொட்டை ராஜேந்திரன் இப்போ தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய க நகைச்சுவை நடிகனாகவும் நம்ம ஸ்டண்ட்லேயும் வந்து வேறு லெவலில் சாதிக்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் தாண்டி மக்களுக்கு நிறைய உதவி செய்யும் விதமாக நல்ல உதவிகளும் செஞ்சுட்டு வந்தான்றது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மொட்டை ராஜேந்திரன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் மக்களே.